சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய மொட்டை டைப் ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஜெர்சி மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் மாடு கண்ணினும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. மொட்டை டைப் மாடு, அழகில் சிறந்த மாடுங்க. மாடு நல்லா தொட்டி எடுக்குது, அதை நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாங்க. நல்ல குட்டை மூஞ்சி குழி நேர்த்தியில் ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு 13 முதல் 14 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மடி செம்மையாக எடுக்குங்க. அந்த கண்ணினக்கூடிய டயத்தெல்லாம் மாடு வேற லெவலில் மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான குணத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த பெரியவர் எந்த அளவுக்கு மாடு தடை கொடுக்குறாரு, காம்பை எப்படி அமைதியாக நிற்குது அப்படின்றதையும் பாருங்க. மாடு ரொம்ப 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 அமைதியான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. உடல் அமைப்பு நல்லா அற்புதமாக இருக்கு. இன்னும் ஒரு 10 நாள் கூட அதிகபட்சமாக டைம் எடுக்கும் மாடு கண்ணுன்றதுக்கு. நல்ல பாடி அமைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மொழிக்குட்டை அப்படின்ற கிராமத்துல நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நேரடியாக நண்பர் ரஞ்சித் அவர்களுக்கான கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். நன்றி.